நடிகர் விஜயவா?
தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
அடுத்த முதலமைச்சராக அவர் தான்.
இப்போ எனக்கு ஓட்டுரிமை இல்லை, இருந்துச்சுன்னா கன்ஃபார்ம் நான் விஜய்க்கு தான் போடுவேன்.
நானா எங்கள் வீட்டில் எல்லாம் ஓட்டு தளபதிக்கு தானே.
சரி வச்சு வேணா ஏதாவது டெபாசிட் வாங்கலாம், அவ்வளோதான்.
இருக்கிற கண்டிஷன் தனிச்சு நிற்கலாம். அவர்
ரசிகர் மன்றத்திலே நல்ல திறமையான ஆளாக பார்த்து செலெக்ஷன் பண்ணி போடலாம்.
தனியாக நிற்கிறது நல்லது தான்.
நெஞ்சில் குடியிருக்கும் தளபதி அவர். அவரை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வரதே நல்லது கருத்தாக தான் இருக்குது.
மக்களுக்கு செய்கிறதும் நல்லா செஞ்சு தான் இருக்காப்புல, இருந்தாலும் நல்லா செய்வாப்புல.
கூட்டணி வச்சா ஒரு பேர் இருக்கா போய்டும்.
நடிகர் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி தொடங்கியிருக்காரு. அவர் ஓட்டு நீங்கள் எப்படி ஆதரவு எப்படி இருக்கணும்? வெற்றியை ஜெயிப்பார் அவர்?
கன்ஃபார்ம் ஜெயிப்பார்.
என்ன கொள்கை அவர் வச்சிருக்காருன்னு தெரியுமா?
நான் தெரியாது. நானா எங்கள் வீட்டில் எல்லா ஓட்டு தளபதிக்கு தானே.
நீங்கள் சொன்னால் உங்கள் வீட்டில் வந்து தளபதி ஓட்டு போடுவாங்களா இல்லை அவங்களே போடுவாங்களா?
நான் சொன்னால் போட்டுவாங்க.
அவருக்கு தான் நீங்களும் வளர்ந்து போடலான்னு இருக்கீங்க. ஆனால் கொள்கை என்னன்னு தெரியாது.
இல்லைண்ணா.
நடிகர் விஜய் இருக்காருங்களா?
நான் தமிழ் இல்லை, ஹிந்திக்கார்.
ஹிந்திக்கார், ஓகே.
பேசியாச்சா? அந்த பிள்ளைக்கு தமிழ் தெரியாது.
நடிகர் விஜய் தெரியுங்களா உங்களுக்கு? படம் நடிச்சிட்டு இருக்காருல்ல, தெரியுமா?
நடிகர் விஜயவா?
தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
அடுத்த முதலமைச்சராக அவர் தான்.
அவர் தான். அவர் பண்ணி இதை சொல்லிட்டு போங்க.
அடுத்த முதலமைச்சராக அவர் தான்.
இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு யார் கூட கூட்டணி வச்சா வெற்றி வாய்ப்பு இருக்கும்?
திமுக கூட்டணி வச்சா வெற்றி வாய்ப்பு.
திமுக கூட. அப்போ திமுக முதலமைச்சர் வேட்பாளர் கொடுக்க மாட்டாங்களே?
முதலமைச்சரில் வர்றது வாய்ப்பு கிடையாது. எதிர்கட்சி தலைவர் ஒரு வாய்ப்பு.
நீங்கள் தான் அடுத்த முதல்வர்னு சொன்னீங்க, அப்புறம் திமுக கூட பண்ணா
அப்படி கிடையாது. நான் உடனே ஏற முடியாது மேலே.
கொஞ்சம்
உடனே அது பண்ணலாம்.
சரிங்க.
திமுக கூட கூட்டணி வச்சா ஒரு கொஞ்சம் வாய்ப்பு.
சரிங்க.
அதான் என்னால் முடியும்.
நடிகர் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. யார் கூட கூட்டணி வச்சா அவருக்கான வெற்றி வாய்ப்பு இருக்கும்?
அவர் தளபதி விஜய்ன்றது எப்பயுமே வந்து எங்கள் நெஞ்சில் குடியிருக்கும் தளபதி அவர். அவரை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வர்றது நல்லது கருத்தாக தான் இருக்குது. அவர் முன்ன செஞ்சதோட இதுக்கப்புறம் நல்லா செய்வார், அதை பற்றி நம்பிக்கை இருக்குது. கூட்டணி வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரையும் அவர் தனிச்சு இருக்கிறதே நல்லது. தனிச்சு இருக்கிறது நல்லது. கூட்டணி தேவையில்லை. அவரோட புகழ் எப்பவுமே இன்னும் மேலும் மேலும் இன்னும் மென்மையடையும் தவிர குறையாது. அவர் தனிச்சு நிற்கிறது நல்ல சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு கூட்டணியும் தேவையே தேவையில்லை.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமாங்க.
அவர் யார் கூட சேர்ந்து செயல்பட நல்லா இருக்கும்? இப்போ வந்து எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் இருக்காங்க, இல்லை எடப்பாடியார் இருக்காரு, இவங்க எல்லாம் seeman இருக்காங்க. இவங்க கட்சியோட யாரை கூட கூட்டணி வச்சா அவருக்கான வெற்றி வாய்ப்பு இருக்கும்?
அப்படிலாம் இல்லை, விஜய் இருக்கிற ரசிகருக்கு அவர் தனிச்சு நின்னாலே அவருக்கு நல்லா சப்போர்ட் கிடைக்கும். இப்போ எனக்கு ஓட்டுரிமை இல்லை, இருந்துச்சுன்னா கன்ஃபார்ம் நான் விஜய்க்கு தான் போடுவேன். யாரு கூடயும் போயிட்டு கூட்டணிலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் தனியாக இருந்தாலே போதும்.
தனித்து இருந்தாலே போதும்.
போதும் அவருக்கு.
நடிகர் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி தொடங்கியிருக்காரு. அவர் யார் கூட கூட்டணி வச்சா அவருக்கான வெற்றி வாய்ப்பு இருக்கும்?
எங்கள் அண்ணன் seeman கூட கூட்டணி வச்சா வெற்றி வாய்ப்பு நிறையா இருக்கும். அதை தவிர்த்து அவர் தனியாக நிற்கிறது நல்லது தான். நான் வந்து தளபதி தீவிர வெறியன். நான் எனக்கு தளபதி ரொம்ப பிடிக்கும்.
அவர் அரசியல் வரதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
பிரச்சனையும் கிடையாது.
அவர் ஒரு நல்ல ஒரு ஆக்டரு. அதை தவிர்த்து பொது சேவை நிறையா பண்ணிட்டு இருக்காரு. மக்களால் அங்கீகரிக்கப்படுவார்.
நடிகர் விஜய் இருக்காருங்களா, கட்சி தொடங்கியிருக்காரு, யார் கூட கூட்டணி வச்சா அவருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது அவருடைய மனநலத்தை பொறுத்தது இருக்குது.
மனநலத்தை பொறுத்தா இருக்குது. இல்லை இந்த கட்சி கூட தான் கூட்டணி வச்சா அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி.
வெற்றி வாய்ப்பு அது மக்கள் தான் முடிவு பண்ணணும், அவங்க எங்கே முடிவு பண்ணுறது?
முடிவு பண்ண முடியாது, மக்கள் தான் முடிவு பண்ணணும். வெற்றி அவங்க ரசிகர்களை மட்டும் வச்சு அவர் ஆட்சிக்கு வர முடியுங்களா?
மக்கள் தான் முடிவு பண்ணணும். ரசிகர் வச்சு வேணால் ஏதாவது டெபாசிட் வாங்கலாம், அவ்வளோதான்.
இப்போ நடிகர் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி தொடங்கியிருக்காரு. அவர் வந்து யார் கூட கூட்டணி வச்சா அவருக்கான வெற்றி வாய்ப்பு இருக்கும்?
இருக்கிற கண்டிஷன் தனிச்சு நிற்கலாம். அவர்
தனிச்சு நிற்கலாம். அவர் ரசிகர் பட்டாளை மட்டும் வச்சு அவர் ஆட்சிக்கு வர முடியுங்களா?
ரசிகர் மட்டும்லாம் செட் ஆகாது, மக்கள் பொதுமக்கள் எல்லாமே ஒத்துழைக்கணும்.
ஒத்துழைக்கணும். விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி தொடங்கியிருக்காரு. அவர் யார் கூட கூட்டணி வச்சா அவருக்கான வெற்றி வாய்ப்பு இருக்கும்?
அவர் சொன்ன மாதிரி தனித்து போட்டியிடலாம். அவங்க கட்சியில் ரசிகர் மன்றத்திலே நல்ல திறமையான ஆளாக பார்த்து செலெக்ஷன் பண்ணி போடலாம். புது ஆளாக போடலாம்.
இப்போ நம்ம விஜயகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதலாக என்ன தொகுதி விருதாச்சலம் தான்.
விருதாச்சலம்.
அதே மாதிரி விஜய் வந்து நம்ம தொகுதியில் என்ன வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது வந்து ரசிகர்கள் பொறுத்து தான் இருக்குது.
நடிகர் விஜய் இருக்காருங்களா, அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. யார் கூட இணைந்து செயல்பட்டால் அவருக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
அது இப்போதையும் நம்ம சொல்கிறதுக்கு இல்லை.
சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. அவருக்கு வரவேற்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அவர் இருக்கும்.
நடிகர் விஜய் இருக்காருங்களா, அவர் கட்சி இன்னைக்கு தொடங்கியிருக்காரு. யார் கூட கூட்டணி வச்சா வெற்றி வாய்ப்பு அவருக்கு இருக்கும்?
அது நம்ம எப்படி சொல்கிறது?
என்னங்க
நம்ம எப்படி சொல்ல முடியும்? அவர் சேர்றது தானே சார்.
உங்களுக்கே தெரியல, இப்போ அதிமுக கூட போனால் அவருக்கு கொஞ்சம் வெற்றி வாய்ப்பு இருக்குது, திமுக கூட போனால் வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு. இல்லை seeman கூட போகலாம், அந்த மாதிரி வேற உங்களோட கருத்து என்னவா இருக்குது?
ஏற்கனவே ஒரு அதிமுகவில் தானே இருந்தார்.
ஆமாம்.
அம்மா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் அங்கே தான் சேருவார்.
அதுக்கு தந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. யார் கூட கூட்டணி வச்சா அவருக்கான வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்கும்?
திமுக கூட வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இப்போ திமுக கூட வச்சாங்கன்னா அவருக்கான முதலமைச்சர் வேட்பாளர் சீட்டு கொடுப்பாங்களா?
முதலமைச்சர் சீட்டு கொடுக்க மாட்டாங்க. முக்கிய பதவி அமைச்சர் பதவி கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க. முதலமைச்சராக ஆகணும்னா எப்படி அது சாத்தியமாக இருக்காதுல்ல?
சாத்தியக்கூறு இல்லை.
ஆனால் இப்போ நடிகர் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி தொடங்கியிருக்காரு.
ஆமாம்.
யார் கூட கூட்டணி வச்சா அவருக்கான வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதில் மேக்ஸிமம் அதிமுக வச்சுதான் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். இப்போ அவர் கனவே பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆகணுங்கிறது தான் கனவு.
ஆமாம்.
இதுக்கு உங்களுடைய அறிவுரை அப்படின்னா என்னது?
இல்லை, அறிவுரைனா மக்களுக்கு செய்கிறதும் நல்லா செஞ்சு தான் இருக்காப்புல. இருந்தாலும் நல்லா செய்வாப்புல.
நடிகர் விஜய் இருக்காருங்களே, அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு. யார் கூட வந்து அவர் வந்து கூட்டணி வச்சா அவருக்கான வெற்றி வாய்ப்பு நல்லாயிருக்கும்?
மக்களை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். மக்கள் என்ன நிலையோ அதான் சொல்ல முடியும்.
மக்கள் என்ன நிலையாக தான் சொல்ல முடியும்.
ஆமாம்.
இல்லை இப்போ அதிமுக திமுக ரெண்டு கட்சி இருக்குது, seeman கட்சி இருக்குது, இல்லை பாஜக அண்ணாமலை இருக்காரு.
சரி.
இவங்க கூட யார் கூட சேர்ந்து செயல்பட்டால் அவருக்கான வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் நல்லாயிருக்கும்?
அது வாய்ப்பே இல்லை. தனியாக பண்ணால் தான் எதாவது சொல்ல முடியும்.
தனியாக பண்ணாதான்.
ஆமாம்.
கூட்டணி வச்சா அவ்வளோதான்.
கூட்டணி வச்சா ஒரு பேர் இருக்காது.